ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஹாப்பி மார்னிங். இன்னைக்கு சண்டே. இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல் செய்ய போகிறோம்னு பார்க்கலாம் வாங்க. டிஃபன் இன்னும் சாப்பிடல, இப்போவே வந்து மணி பத்தாயிடுச்சு. இனிமே தான் வந்து சமைக்கவே போகிறேன். சரி, டேரெக்டாக நம்ம வந்து சமையல் பண்ணி சாப்பிட்றலாம். நேற்று ஒரு ஃபங்க்ஷன் போயிட்டு இருந்தனால அங்கே சாப்பிட்டு வந்தோமா. இன்னைக்கு காலையில் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கட்டும் வயிறுன்னு சொல்லிட்டு நான் டிஃபன் எதுவுமே செய்யலை எல்லாருக்கும். ஏன்னா எந்திரிச்சதே இவங்கெல்லாம் இப்போ தான் எந்திரிச்சாங்களா, இதுக்கு மேலே நம்ம டிஃபன் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் சமையல் பண்ணுறதுக்குலாம் ரெண்டு மணி ஆகிடும். அதனால நம்ம வந்து டிஃபனை கட் பண்ணிவிட்டு எல்லாருக்கும் காஃபி போட்டு கொடுத்தாச்சு. இப்போது நம்ம டேரெக்டாக டிஃபன் சமையல் சீக்கிரமாக பண்ணிவிட்டு ஒரு ப பன்னெண்டரை மணிக்கெலாம் சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு செய்ய போகிறேன். இன்றைக்கி நிறைய வேலை இருக்குது. இந்த வீடியோவில் நமக்கு நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல்னா, இது என்னதுன்னு பார்த்தீங்களா, காலிஃப்ளவர் பக்கோடாவும் அப்புறமா காலிஃப்ளவர் ஃப்ரை பண்ணிவிட்டு வந்து மஷ்ரூம் வந்து நம்ம பிரியாணி பண்ண போகிறோம். என்னங்க சண்டே இன்னைக்கு நான்வெஜ் எதுவும் செய்யலையான்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் வந்து இப்போ விரதத்தில் இருக்கோம். அதனால் நாங்கள் வந்து நான்வெஜ் எதுவும் செய்யலை. இப்போது நம்ம வந்து காலிஃப்ளவர் பக்கோடா செஞ்சுட்டு காளான் பிரியாணி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து காலிஃப்ளவர்லாம் உரித்து வச்சுட்டேன். இது வந்து பிரி காலிஃப்ளவர் இது மஷ்ரூம் பிரியாணிக்கு புதினாவும் கொத்தமல்லியும் கழுவி வச்சுருக்கேன். சரி, இன்னும் கொஞ்சம் கொ புதினா இருந்துச்சு, இதை எடுத்து வச்சோம்னா அப்படியே வதங்கி போயிடும். அதனால் இதை வந்து சட்னி அரைச்சிடலான்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணி இஞ்சி பூண்டு பச்சை மிளகாலாம் போட்டு வச்சுருக்கேன். இதை வதக்கிட்டு வந்து சட்னி அரைக்க போகிறோம். மசாலாலாம் எடுத்து வச்சாச்சு. மஷ்ரூம் வந்து கழுவணும். வெங்காயம் வந்து தோல்லாம் உரித்து வச்சுருக்கேன். வெங்காயம் கட் பண்ணிவிட்டு நம்ம சமைக்க ஸ்டார்ட் பண்ண போகிறோம். தண்ணி வந்து கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இது காலிஃப்ளவர் வந்து இதில் போட்டு எடுக்கிறதுக்காக சுடு தண்ணி போட்டிருக்கேன்.
இப்போது மஷ்ரூம் பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துக்கிட்டே அப்படியே என்னோடய மேரேஜ் ஸ்டோரி சொல்லிட்டு இருந்தேன்ல, அதோட கண்டினியூஷன் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போது லாஸ்ட்டாக என்ன முடிச்சிருந்தேன், எங்கள் அப்பா வந்து அசைவே இல்லாமல் அப்படியே படுத்துட்டு இருந்தார். நான் அதை க பார்த்துட்டு என்ன பண்ணேன், போய் கத்துனேன், கூப்பிடுறேன், எழுந்திரிக்க மாட்டேங்கிறாரு. கண் நம்மளை திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறாரு, கண் அசைய கூட இல்லை. காதில் போய் கத்துறேன், அப்பா அப்பான்னு கத்துறேன், கையை தூக்குறேன், எந்த ஒரு அசைவுமே இல்லை. நாங்கள் அப்படியே ரொம்ப ஷாக் ஆகிட்டோம். தூக்கி மடியில் படுக்க வச்சேன், கத்துறேன், அழுகிறேன். எங்கள் அம்மா அழுகுறாங்க, என் தம்பியும் அழுகுறான். அதுக்குள்ளே பக்கத்து வீட்டு ஆண்டி எல்லாரும் வந்துட்டாங்க. என்னவோ ட்ரை பண்ணோம், எதுவுமே பண்ண முடியல. எங்கள் அப்பாவோட உயிர் வந்து என் மடியிலே கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டுருக்கு. நாங்கள் கத்துறதெல்லாம் அவரோட அவருக்கு நினைவுக்கு தெரியும், ஆனால் அவரால் எந்த பதிலும் கொடுக்க முடியல. அப்படியே எங்களோட எங்கள் அப்பா வந்து எங்களை விட்டு பிரிஞ்சிட்டாரு.
அதுக்கப்புறம் எங்கள் ஆயா வந்துட்டாங்க, எங்கள் அத்தையெல்லாம் எல்லாருமே வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு உங்களுக்கே தெரியும் இல்லையா? அப்படியே கொஞ்ச நாள் போக மறுபடியும் நான் வந்து வேலை பார்த்துட்டு இருந்தேன்ல, அங்கேயே வேலை பா பார்த்துட்டே இருந்தேன். அப்புறம் மறுபடியும் வந்து எங்கள் வீட்டுக்கார் வந்து பேச ஆரம்பித்தாங்க. எங்கள் அத்தை வந்து பேச ஆரம்பித்து மறுபடியும் வந்து எங்கள் ஆயாவும் எங்கள் அப்பாவோட இதுவெல்லாம் முடியும்ல, அப்போவே பேசிட்டாங்க. சரி இப்போது அந்த இயர்க்குள்ளவே முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசி முடிவு பண்ணி ஒரு வழி முடிவுக்கு வந்துட்டாங்க. அப்புறம் என் மேரேஜும் வந்து மே மந்த்தே முடிஞ்சிருச்சு. போன உடனே நானே வீட்டில் நல்லா வேலை செய்கிற ஆள் தானே, எங்கள் அத்தை வேலைக்கு போகிறேன்ற பேரில் வீடை ஃபுல்லாக எல்லாத்தையும் கண்ட கண்ட இடத்துல போட்டு வச்சுட்டு போட்டு வச்சுருந்தாங்க. நானும் கொஞ்சம் கொஞ்சமாக க்ளீன் பண்ணேன். க்ளீன் பண்ணால் எனக்கு ரெண்டு வாரம் மேலே ஆயிடுச்சு. ஃபுல்லாக க்ளீன் பண்ணி என் கை வாட்டத்துக்கு கொண்டு வந்ததுக்கப்புறம் தான் என்னால் வந்து வேலை செய்ய முடிஞ்சுது. எப்போவுமே நம்ம வேலை செய்யும் போது இப்போது அங்கங்கே ஒன்று இருந்துச்சுன்னா நம்மளுக்கு அது அந்த வேலையில் ஓட்டமே வராது. முதல்ல நம்மளுக்கு ஏற்ற மாதிரி அதை செட் பண்ணி வச்சுக்கணும். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொன்றும் சேஞ்ச் பண்ணி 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 ஒரு வழியாக வீட்டெல்லாம் ஒரு என் கைவசம் கொண்டு வந்து சரி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் எங்கள் அத்தை வந்து வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க. அப்படியே வந்து அதுக்குள்ளே கௌஷி குட்டி எனக்குள்ளே வந்துட்டா. அப்போது அதுக்கப்புறம் அப்படியே செக்கப் போகிறது ஜாலியாக இருக்கும். ஆனால் எப்படி அதெல்லாம் போச்சு இப்போ உங்ககிட்ட சொல்லும் போது தான் அதோட நினைவுகள் வந்து ரொம்பவுமே ஒரு ஹாப்பி ஃபீல் கொடுக்குது. இதை ஏன் இப்போ கூட உங்ககிட்ட சொல்கிறேன்னா, இது இன்னொரு பத்து வருஷம் கழிச்சோ இல்லை என் பசங்க வளர்ந்தா கூட இந்த யூடியூப்பில் இந்த வீடியோவை பார்ப்பாங்க. நானே கூட பார்க்கும்போது அதெல்லாம் ஒரு கேட்கும்போது ஒரு ஹாப்பி மூமெண்ட் தானே அதெல்லாம். அதனால நான் உங்ககிட்டயும் சொல்கிறேன், அப்படியே எனக்குமே வந்து இதை கேட்டுக்கலான்றதுக்காக சொல்லிகிட்ருக்கேன். அதுக்கப்புறமா நம்ம பாப்பா வந்து போ செக்கப்லாம் போவேன்னா சரியான வெயில் இருக்கும். எங்கள் வீட்டுக்காரர் வேலைக்கு போயிடுவார், எங்கள் அத்தையும் வேலைக்கு போயிடுவாங்க. காலையில் போகும்போது அவங்க கூடவே ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பிடுவேன். பஸ் ஸ்டாப்பில் வந்து போயிட்டு இறங்கி அதுலேருந்து கொஞ்சம் தூரம் நடக்கணும். நடந்து போய் செக்கப் முடிச்சுட்டு அங்கேயே லஞ்சு கொடுத்துருவாங்க. செக்கப்லாம் முடிஞ்சு வெயிட் பண்ணி சாப்பிட்டுட்டு பொறுமையாக வருவேன். வந்து அதுக்கப்புறம் நடந்தே வந்து பஸ் ஸ்டாப்பே வந்துடுவேன். பஸ் ஏறி வீட்டுக்கு வந்துட்டு வீட்டிலேருந்து கொஞ்சம் தூரம் அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து வீட்டுக்கும் கொஞ்சம் தூரம் நடக்கணும். நடந்து போவேன். எனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதெல்லாம் வாங்கிக்கிட்டு சாப்பிட்றதுக்கு, அப்படி வீட்டுக்கு என்ன தேவையோ வாங்கிக்கிட்டு போவேன். போய் அதுக்கு மேலே வீட்டில் வேலை செய்வேன். சாயந்தரம் எங்கள் அத்தை வீ எங்கள் அத்தை வீட்டுக்கு வந்துடுவாங்க. இப்படியே போச்சு. கடைசியில் என்னோடய டெலிவரி டைம் சீமந்தெல்லாம் முடிஞ்சு ஒரு முடிஞ்சு எனக்கு கொடுத்த டேட்டும் முடிஞ்சு ஒரு ரெண்டு மூணு நாள் எக்ஸ்ட்ராவே ஆயிடுச்சு. ஆனால் எனக்கு பெயினே வரலை. எங்கள் ஆயா தான் அப்போது அப்போவும் எங்கள் ஆயா தான் கூட இருப்பாங்க. எல்லாத்துக்கும் எங்கள் ஆயா தான் இருப்பாங்க. எனக்கு கல்யாணம் பண்ணதுலேருந்து என்னோடய எல்லா விஷயத்துக்கும் எங்கள் ஆயா தான் கூட இருந்தாங்க.
அப்புறம் டெலிவரி டைமில் இந்த மாதிரி வலி வ வலியே வரலைன்னு சொல்லிட்டு எங்கள் ஆயா என்ன பண்ணாங்க, சரி நம்ம ஹாஸ்பிட்டலுக்கே போயிடலாம் அப்படின்ட்டு நாங்கள் செக்கப் பண்ணுற ஹாஸ்பிட்டலுக்கே போயிட்டோம். கிளம்பி போகிறோம். அவங்க வந்து என்ன சொன்னாங்க, இப்போ ரெண்டு நாள் எக்ஸ்ட்ராவே ஆயிடுச்சு, வலி வரலை, அப்போ வந்து நீங்கள் பெரிய ஹாஸ்பிட்டல் போகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனே போங்க, லேட் பண்ணாதீங்க. அது ஹாஸ்பிட்டல்லாம் தெரியும்ல, டக்குன்னு கொஞ்சம் நம்மளை பயமுறுத்தி விட்டுருவாங்க. ஐயோ உடனே போகணுமா சொல்லிட்டு உடனே எங்கள் வீட்டுக்காருக்கு ஃபோன் அடித்து, எங்கள் எங்கள் அத்தைக்கு ஃபோன் அடித்து, அப்புறமா ஆம்புலன்ஸ் அவங்களே வண்டி புக் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஆம்புலன்ஸ் வர சொல்லிட்டாங்க. ஆம்புலன்ஸில் ஏ ஏறி நாங்கள் வந்து எக்மோருக்கு வண்டி கிளம்பிருச்சு. எங்கள் ஆயா வந்து எக்மோர்லாம் நமக்கு வேணாம், அங்கே செட் ஆகாது சொல்லிட்டு நீங்கள் நம்ம இந்த ஹாஸ்பிட்டலுக்கே போங்க, நம்ம செக்கப் பார்க்குற ஹாஸ்பிட்டலுக்கே போகலாம் அப்படி சொல்லிட்டு அந்த ஹாஸ்பிட்டலுக்கே அனுப்பி விட்டாங்க. க கிளம்பலாம் போகலான்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் டிரைவர்கிட்ட சொல்லி அவங்களும் வந்து நம்ம நான் பார்க்குற ஹாஸ்பிட்டலுக்கே கூப்பிட்டு போயிட்டாங்க. அதுவும் நல்லா தான் பார்ப்பாங்க அங்கேயும். போயிட்டோம். அதுக்குள்ளே எங்கள் வீட்டுக்கார் வந்து வேலை முடிச்சுட்டு அப்படியே வந்துட்டார் ஹாஸ்பிட்டலுக்கு. வேலை முடிக்கல, நாங்கள் போகிறதுக்குள்ளே அவர் அங்கே வந்துட்டார். அப்புறமா வந்து செக்கப் மறுபடியும் செக்கப் பண்ணாங்க. எனக்கு வாட்டர் லெவல் ரொம்ப கம்மியாக இருந்தது. ஸ்கேன் பண்ணி பார்த்ததில் வாட்டர் லெவல் கம்மியாக இருந்ததுனால உடனே வந்து சிசேரியன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு அல்ல இல்லை சிசேரியனா அப்படின்ட்டு எனக்கு இதை இதை பற்றின எதுவுமே தெரியாமலே வந்து சரி ஓ சிசேரியனை பற்றி நமக்கு என்ன தெரியும், பண்ணுறாங்கன்னா நமக்கு ஏதோ பண்ணுறாங்கன்னு நம்ம குழந்தைய பார்த்தா போதுன்ற சூழ்நிலை, சரி பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்லிட்டோம். அதுக்குள்ளே எங்கள் அத்தையும் வந்துட்டாங்க. எங்கள் அத்தைங்க சித்தப்பா எல்லாருமே ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டாங்க. அப்புறமா வந்து ட்ரெஸ் மாற்றி நம்ம சிசேரியனும் பண்ணியாச்சு. ஃபைவ் தேர்ட்டி ஈவினிங் தான் கௌஷி வந்து நம்மக்கிட்ட வந்தா. கௌஷி வந்து நான் எனக்கு ப பண்ணும் பண்ணிவிட்டு என்கிட்ட காட்டல, ஃபஸ்ட்டு உள்ளே கூட்டிகிட்டு போய் படுக்க வச்சுட்டாங்க. அப்புறமா வந்து எ எல்லாருமே பார்த்துட்டு கொஞ்சிட்டு அப்புறமா கொண்டு வந்து என்கிட்ட காட்டினாங்க. எனக்கு அரை மயக்கத்தில் பண்ணும்போது நமக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் அவங்க சிசேரியன் பண்ணும்போதே வந்து அவங்க பேசுகிறது எல்லாமே நம்ம காதில் கேட்கும். கண்ணு மட்டும் மூடி வச்சுருந்தாங்க, மூடிடுவாங்க துணி போட்டு. அங்கே என் கூடவே இன்னொரு க லேடிக்கும் பண்ணாங்க, சிசேரியன் பண்ணாங்க. அவங்களுக்கும் ஃபஸ்ட்டு பேபி தான். பேபி தூக்கிட்டு போகும்போதே என்ன இன்னைக்கு ரெண்டு இப்போ பண்ண ரெண்டு பேருக்குமே பொண்ணு பிறந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஓ நமக்கு பொண்ணு பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ கேட்டுக்கிட்டேன், சந்தோஷமாயிடுச்சு. எங்கள் அத்தை அந்த எங்கள் அத்தை அதுக்கு முன்னாடி வரைக்கும் பையன் பிறக்கணும் பையன் பிறக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. என் என் பேரன் வருவான் என் பேரன் வருவான் ஆசைப்பட்டிருந்தாங்க. ஆனால் பொண்ணு பிறந்தோன்னே ஐயோ மகாலட்சுமி பிறந்துட்டா அப்படின்ட்டாங்க. அவங்களுக்கு பையன் ஆசையாக இருந்தது. ஆனால் நான் என்ன நினச்சேன்னா, நமக்கு பொண்ணோ பையனோ எதுவாக இருந்தாலும் ஆரோக்கியமான குழந்தை நல்லபடியாக இருந்தால் போதும் அப்படின்னு தான் எந்த கோவிலுக்கு போனாலுமே அதை தான் வேண்டுவேன் நான். கடைசியில் எனக்கு பொண் குழந்தை பிறந்தா பக்கத்தில் கொண்டு வந்து காட்டுறாங்க. அப்பா என்ன ஒரு கலரு, ஐயோ நம்ம குழந்தையா அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஹாப்பினஸ்ஸு. அது ஒரு செம்ம ஃபீல் இல்லையா? நம்ம குழந்தைய பக்கத்தில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோன்னும் போது தூக்கி கொஞ்சம் தூக்க முடியாது, ஆனால் நம்ம பார்க்குறோன்னும் போதே அது ஒரு பெரிய க சந்தோஷந்தான். அப்படியே லிப்ஸு அப்படியே ரோஸ் கலரில், நாக்கு நீட்டாக செவப்பாக இருந்துச்சு. சின்ன முகம், நல்ல ஒரு மெச்சூரிட்டியான ஃபேஸ். அப்போவே மேடம் தான் லேட்டாக தானே பிறந்தாங்க, மாதமே முடிஞ்சிருச்சு, பத்து மாதம். அப்புறமா வந்து பார்த்தோன்னே எனக்கு தொடக்கூட முடியல. ஆனால் ரொம்ப சந்தோஷத்தில் அப்படியே மயக்கமாயிடுச்சு, அப்படியே தூங்கிட்டேன். ஆனால் அந்த ஹாஸ்பிட்டலில் நைட்டில் தங்குறது ரொம்ப நல்லா இருந்தது. அந்த அந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம். நர்ஸ் வந்து உட்காந்துட்டு அவங்க வேலையை அவங்க பார்த்துட்டு இருப்பாங்க, அமைதியாக இருக்கும் ஹாஸ்பிட்டலு. ஒரு குழந்த அழுவ ஆரம்பிச்சதுன்னா அப்படியே லைனாக அழுவும். எல்லாம் கரு கருன்னு முடியோட செக்கச்செவேல்னு சு செம்மையாக இருக்கும், க்யூட்டாக இருக்கும். ஆனால் நம்மளுக்கு பார்க்க தான் தெம்பு இருக்காது. ரெண்டு மூணு நாள் ஆனதுக்கப்புறம் அப்படியே எழுந்திரிச்சு நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாம். அந்த கு அந்த நைட் வந்து எங்கள் அம்மா ஃபுல் டே இருப்பாங்க, நைட் ஃபுல்லாக இருப்பாங்க. ஆஹா சாரி சாரி பகல் ஃபுல்லாக எங்கள் அம்மா இருப்பாங்க, காலையிலேருந்து நைட் வரைக்கும் இருப்பாங்க. அப்புறம் நைட் எங்கள் அத்தை வேலை முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு மறுபடியும் வந்து நைட் வந்து ஹாஸ்பிட்டல் வந்துடுவாங்க. எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிடுவாங்க. எங்கள் ஆயா வந்து வீட்டில் இருப்பாங்க. வீட்டில் இருந்து எங்கள் வீட்டுக்காரர் வேலைக்கு போவாரா, லன்ச் ரெடி பண்ணி கொடுக்குறது அந்த வேலைலாம் எங்கள் ஆயா வீட்டிலேருந்து பார்த்துப்பாங்க. அப்புறமா வந்து எங்கள் அத்தை நான் காலைல வருவாங்க, எங்கள் அம்மா நைட் இருப்பாங்க. காலைல எங்கள் அத்தை வரும்போதே என்ன பண்ணுவாங்க, சுடு தண்ணி வாங்கிட்டு வருவாங்க. வாங்கிட்டு வந்து கோவிலில் போய் விபூதி எடுத்துகிட்டு வருவாங்க. கோவிலுக்கு போகவே கூடாது, ஆனால் அவங்களுக்கு ஒரு ஆசை, கோவிலுக்கு போ அந்த கோவிலேருந்து எடுத்துகிட்டு வருவாங்களோ எப்படின்னு தெரில, விபூதி எடுத்துகிட்டு வருவாங்க. ஆனால் சுடு தண்ணி எடுத்துகிட்டு வந்து பாப்பாவை தூக்கி ஃபுல்லாக தொடச்சி ட்ரெஸ் போட்டு மையெல்லாம் வச்சு இந்த விபூதியும் வச்சு அப்புறம் அந்த சன்லைட்டில் காட்டணும்ல, வெளிச்சத்தில் சூரியனை காட்டணும்னு சொல்லிட்டு கொண்டு போய் ஜன்னல் பக்கமாக வச்சு நல்லா காமிச்சிட்டு எனக்கு என்ன பண்ணணுமோ எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு எனக்கு சாப்பிட ஏதாவது கொடுத்துட்டு அதுக்குள்ளே அம்மா வந்துடுவாங்க. எங்கள் அத்தை கிளம்பி வேலைக்கு போயிடுவாங்க. இப்படி தான் போச்சு. செம்ம ஜாலியாக இருக்கும். அவங்களுக்குலாம் கஷ்டமாக இருக்கும், நமக்கு தான் ஜாலியாக இருக்கும். ஜாலியாக கிடையாது, இது ஒரு ச இது ஒரு ஃபீல் தானே, இது ஒரு ஹாப்பி தான் இல்லை. அந்த ரெண்டாவது நாள் வந்து எந்திரிச்சு நடக்க சொல்லுவாங்க. எந்திரிக்கவே முடியாது, எந்திரிச்சு நிற்கவே முடியாது. எங்கள் அம்மாவெலாம் நான் ரொம்ப திட்டிருக்கேன், என்னால் அசைக்க முடியாமல் கத்துவேன் நான், வலி தாங்க முடியாமல். அப்படியே இந்த அந்த மருந்தோட வீரியம் குறைய குறைய வலி ஸ்டார்ட் ஆகிடும். அப்புறமா அப்படியே கொஞ்ச நாள் அப்படியே அப்படியே ரெண்டு மூணு நாள் போக எட்டு நாள் ஆயிடுச்சு. எட்டு நாள் கழித்து தையல் பிரித்து வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. அப்புறம் என்ன, பாப்பாவோட எல்லாமே நல்லா தான் போச்சு, சூப்பராக போச்சு. அப்படியே வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து அப்படியே வந்து வீட்டுக்கு போயிட்டோம். எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு அங்கே தானே இருக்கணும்னு சொல்லிட்டு மூணு மாதம் ஆச்சு, பேருக்கு அஞ்சு மாதம் ஆயிடுச்சுன்னு உடனே வந்து என்னை கூட்டிகிட்டு வந்துட்டாங்க எங்கள் அத்தையும் எங்கள் வீட்டுக்காரும். அப்புறம் எங்கள் அம்மா வந்து அடிக்கடிக்கு வருவாங்க. அம்மாவும் தம்பியும் வேலை முடிச்சுட்டு லீவ் டைமில் வீட்டுக்கு வருவாங்க. இருந்துட்டு ரெண்டு நாள் தான், உடனே பரபரன்னு ஓடிடுவாங்க. கௌஷி பார்க்காம இருக்க முடியாது அவங்களால. எங்கள் ஆயாவும் வருவாங்க. எங்கள் ஆயா வந்து வந்தாங்கன்னா என்கிட்ட இருப்பாங்க ஒரு வாரம், ரெண்டு நாள், நாலு நாள் அப்படி அவங்களுக்கு எப்படி டைம் கிடைக்குதோ அப்படி வந்து இருந்து பார்த்துட்டு போவாங்க. நல்லா ஜாலியாக போயிட்டு இருந்தது. அப்புறம் எனக்கு கொஞ்சம் ஃபினான்ஷியலாக கொஞ்சம் ப்ராப்ளம் இருந்ததுனால நம்ம வந்து வேலைக்கு போகலான்னு முடிவு பண்ணேன். அப்போ எங்கள் அத்தை வந்து வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க. நீங்கள் போவேணாம் அத்தைன்னு சொல்லிட்டு நான் வந்து போக ஆரம்பித்தேன். அப்போ பாப்பாவுக்கு எட்டு மாதம் விட்டுட்டு நான் வேலைக்கு போனேன்.
வேலைக்கு போய் தேடி போனேன். ஒரு சின்ன வேலை தான், ஏர்டெல் ஆஃபீஸில் வந்து டெலிகாலிங் வேலைக்கு தான் நான் போனேன். போன உடனே அன்னைக்கு சாயந்தரமே ஃபோன் அடிக்கிறாங்க, பாப்பாவுக்கு ஹெவி ஃபீவர் அப்படின்ட்டு. ஃபீவருன்னு சொல்லிட்டு வந்துட்டேன், வீட்டுக்கு வந்துட்டேன்னா. அப்போ வந்து மறுநாள் வந்து இது வந்துச்சு, புரட்டாசி தழுவு போடுறது. ஃபீவருக்கு சிரப்பு கொடுத்தோம், சரியாயிடுச்சு. நைட்டு தூங்கிட்டா. காலைல சாமி கும்பிடணும். அப்போ எங்கள் ஆயா வீட்டில் தான் இருந்தாங்க. அவளுக்கு வந்து மருந்து கொடுத்து சரியாயிடுச்சு சொல்லிட்டு காலையில் வந்து நான் சாமியெல்லாம் கும்பிடணுன்ட்டு நல்லா பட்டெல்லாம் போட்டு சூப்பராக அவளுக்கு நாமெல்லாம் போட்டு எல்லாமே சமைச்சி சாமியெல்லாம் கும்பிட்டு சாப்பிட்டோம். நைட்டு திரும்பவும் ஃபீவரு, ஃபீவர் ஹெவியாயிட்டு நைட் ஃபுல்லாக ம சிரப்பு ஊற்றினாலும் கண்ட்ரோல் ஆகலை. காலையில் எழுந்திரிச்சு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம். ஹாஸ்பிட்டல் உள்ளே நுழையிறோம், பாப்பாவுக்கு ஃபிட்ஸ் வந்துச்சு. ஐயோ ஃபஸ்ட் டைம் இல்லையா, எந்த எவ்வளோ ஒரு பயம், அழுக, என்னன்னே தெரியாது, என்னாச்சு குழந்தைக்குன்ட்டு ரொம்ப பயந்து ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அப்புறம் ஒரு ஒரு நைட் மட்டும் தங்க வச்சு அவங்க ட்ரிப்ஸ் போட்டு எல்லாமே இது பண்ணி சரி பண்ணி அனுப்பிட்டாங்க வீட்டுக்கு. ஆனால் அப்போவே டாக்டர் சொல்லிட்டாங்க, இது ஃபிட்ஸ் அது வந்து ஃபீவர் அதிகமாக இருந்ததுனால ஒரு அஞ்சு வயசு வரைக்கும் ஃபீவர் அதிகமாச்சுன்னா துணி போட்டு தொடச்சி அதிகமாகாத அளவுக்கு பார்த்துக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு இருந்தோம். அப்புறம் சரியாயிடுச்சு பாப்பாவுக்கு. அப்புறமா அப்படியே நான் வேலைக்கு போயிட்டே இருந்தேன்னா அந்த வேலை செட் ஆகாமல் ஒரு நைன் மந்த் வரைக்கும் போனேன். அப்புறம் நின்றுட்டேன். நின்னதுக்கப்புறமா அங்கே வேலை பார்க்குறவங்களே ரெக்கமெண்ட் பண்ணி ஒரு ஆஃபீஸில், வேறு ஒரு ஆஃபீஸில், டொக்கோமோ ஆஃபீஸில் பேக் எண்ட் வேலையே கிடச்சிது. அப்புறம் அங்கே போனேன். அங்கே போயிட்டு ஒரு ஒம்பது மாதம் செஞ்சாங்க, ஆஹா எட்டு மாதம் அங்கே செஞ்சேன்னா எனக்கு எந்த வேலையுமே நிரந்தரமாகவே செஞ்சதே கிடையாது. முன்னாடி கல்யாணத்துக்கு முன்னாடி செஞ்சேன்ல, அங்கேயும் அப்படி தான் ஒம்பது மாதம் தான் கரெக்டாக வேலை செஞ்சேன். அதுக்குள்ளே கல்யாணம் பண்ணிட்டாங்க. திரும்பி இந்த ஆஃபீஸில் வேலை செஞ்சேன், அதுக்குள்ளே இவங்களே வந்து எனக்கு பிடிக்காம நானே இந்த ஆஃபீஸ் விட்டு நின்ட்டேன்னா, திரும்பி இந்த ஆஃபீஸில் வேலை செஞ்சேன் எட்டு மாதத்துல இவங்களே வந்து இன்னொரு ஆஃபீஸ் இருக்குது, அது வந்து எங்கள் வீட்டு பக்கத்துலேயே இருந்தது. எங்கள் வீட்டிலேருந்து கொஞ்சம் தூரம் டிஸ்டன்ஸ் தான். இதுனா பஸ் ஏறி போனோம், வேளச்சேரி போனோம். இது கொஞ்சம் தூரம் டிஸ்டன்ஸ் தான், உன்னை அங்கே மாற்றிட்டோம், அங்கே ஒரு மெட்ரோ ஆஃபீஸ் இருக்குது சொல்லிட்டு அங்கே மாற்றிட்டாங்க. ஆனால் ரொம்ப பிடிக்கும் அந்த வேலை எனக்கு. ஃபார்ம்லாம் ஃபில் பண்ணி அப்டேட் பண்ணணும், அவ்வளோதான் அந்த வேலையே, நல்லாயிருக்கும். அதனால் அங்கே மாற்றிட்டோன்னே எனக்கு வீட்டு பக்கத்துலேயே கிடச்சிச்சு, நல்லா தான் இருந்தது. போயிட்டே இருந்தேன். அங்கே போய் சேர்ந்து ஒரு மூணு நாலு மாசத்துல நம்ம கவின் குட்டி வந்துட்டார் எனக்கு. அப்புறமா வந்து என்ன ப அப்படியே வேலை செஞ்சுட்டே தான் கண்டினியூ பண்ணலாம் பண்ணிகிட்டே தான் இருந்தேன். டெலிவரி டைம் வரைக்கும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போச்சு. கவினும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர ஆரம்பித்தார். நான் அப்போ அப்போ தான் நாங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் எங்கள் வண்டி வாங்கினோம். அப்போ தான் நான் வண்டி ஓட்டவும் கற்றுக்கிட்டேன். கற்றுக்கிட்டு வண்டியிலே தான் வேலைக்கும் போவேன் வருவேன். எங்கள் அத்தை வீட்டில் இருப்பாங்க, பாப்பாவை பார்த்துக்குவாங்க, கௌஷியை நல்லா பார்த்துக்குவாங்க சூப்பராக. அவளுக்கு கரெக்டாக டைமுக்கு சாப்பாடு கொடுத்து குளிக்க வச்சு, நான் வரும்போது ஃப்ரெஷ்ஷாக ரெடி ஆகிட்டு சாப்பாடெலாம் கொடுத்து ஊட்டி விட்டுருவாங்க. ஆறு மணிக்கு வீட்டுக்கு வருவேன், அதுக்குள்ளே அவள் சாப்பாடெலாம் சாப்பிட்டு ஃப்ரெஷ்ஷாக இருப்பாள். வந்தோடனே என்னை பார்த்தோன்னே குழந்த அழுவா, தூக்க சொல்லுவாள். அதுக்கப்புறம் நான் டிஃபன் கூட செய்ய விட மாட்டா. எங்கள் அத்தை எல்லா வேலையும் பண்ணிடுவாங்க. எனக்கு சமைக்கிற வேலை மட்டும்தான் விட்டு வைப்பாங்க. ஏன்னா இவளை வச்சுட்டு சமைக்கலாம் முடியாது. துணி துவைச்சிருவாங்க, பாத்திரம் தேய்ச்சிருவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. இவளையும் நல்லா பார்த்துக்கிட்டாங்க. நல்லா தான் போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் தான் வெறு பெரிய ட்விஸ்ட் என்னோடய லைஃப்பில்.
கௌஷி கவின் வந்து நான் வேலைக்கு போயிட்டு இருந்தேன்னா நைன் மந்த் வரைக்கும் வேலைக்கு போயிட்டு இருந்தேன். அங்கேயும் தான் கரெக்டாக, அதாவது கவின் வயிற்றுல நைன் மந்த்து, அந்த நைன் மந்த் இருக்கும் போது லாஸ்ட்டாக டெலிவரிக்கு முன்னாடி வாரம் தான் வந்து, டெலிவரிக்கு கிடையாது, நைன் மந்த்து எனக்கு அப்போது. அப்போ கௌஷியோட பர்த்டே வந்தது. அந்த பர்த்டே வந்து சிம்பிளாக தான் செலிப்ரேட் பண்ணோம். ஃபஸ்ட்டு பர்த்டே நல்லா செலிப்ரேட் பண்ணிட்டோம். இது வந்து தேர்டு, கௌஷிக்கு மூணு வயசு அப்போது மூணாவது பர்த்டே கொண்டாட போகிறோம். எல்லாமே ரெடி பண்ணி வீட்டிலேயே தான் சிம்பிளாக. எங்கள் அத்தை மட்டும் வந்தாங்க அப்போ, எங்கள் சின்ன அத்தை மட்டும் வந்தாங்க. வந்தாங்க, நம்ம கேக் கட் பண்ணோம், ஏதோ சமைச்சு சாப்பிட்டாச்சு, முடிஞ்சிச்சு. அந்த வாரம் நல்லா இருந்தது எங்கள். ஏன்னா கௌஷியோட ஃபஸ்ட்டு பர்த்டே கொண்டாடும் போது நல்லா தான் பண்ணோம், வீட்டிலே தான் பண்ணோம். ஆனால் நல்லா பண்ணோம் எல்லாரையும் கூப்பிட்டு. அப்போ தான் வந்து என் தம்பி வந்து பக்கத்தில் கடைக்கு வண்டி எடுத்துகிட்டு போனால் கீழே விழுந்துட்டானா, அது ஏதோ திருஷ்டி மாதிரி நினச்சிக்கிட்டு பயந்துக்கிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் பர்த்டேலாம் ரொம்ப நல்லா செலிப்ரேட் பண்ணுறதே இல்லை. மூணாவது பர்த்டே வந்து சிம்பிளாக வீட்டிலே அதே மாதிரி பண்ணோம். கோ அந்த வாரம் ச இந்த சண்டே வந்து பர்த்டே செலிப்ரேட் பண்ணோம். மறு வாரம் எனக்கு பெரிய ஷாக்கு எங்களுக்கு. அது என்னென்னு நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். என் தம்பியை பற்றி சொல்லியே ஆகணும். என் தம்பி வந்து எங்கள் அப்பா இல்லாத இடத்த எனக்கு நிரப்பியிருக்கான். எப்போவுமே என் தம்பி வந்து எனக்கு எல்லா இடத்துலையுமே என் தம்பி வந்து நின்று இருக்கான். இன்னும் என் கதையை நீங்கள் முழுசாக கேட்க கேட்க அதில் எல்லாமே என் தம்பியும் இருப்பான். எங்கள் அப் எங்கள் என் கஷ்டம் அதுக்கு மேலே அதிகமான நல்லதும் நடந்திருக்கு, கெட்டதும் நடந்திருக்கு. இந்த இந்த ஏஜுக்கு நான் பார்க்காத நிறைய கஷ்டத்தை பார்த்துட்டேன்னு நினைக்கிறேன். என் இதை விட நிறைய பேர் பார்த்துருக்கலாம். ஆனால் எனக்கு இது ஒரு பெரிய, அதை தாங்குகிற சக்தி வந்து எனக்கு கம்மி. எல்லாத்தையுமே வந்து தாங்கிக்கிற சக்தி ரொம்ப கம்மி. உடனே உடனே டைவ இதுவாகிடுவேன், ரொம்ப சோர்ந்து போயிடுவேன். சின்ன விஷயம்னா கூட சோர்ந்து போயிடுவேன். அதுவும் நம்மளை சார்ந்தவருக்கு எதனா ஒன்றுன்னா சார்ந்தவங்களுக்கு நம்மளால் தாங்கிக்க முடியாது இல்லையா? ரொம்ப கஷ்டத்தில் தான் என்னோடய லைஃப்பை தாண்டி இப்போது நான் வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். நம்ம சேனலை பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்ருக்கீங்க. பிடிச்சிருந்ததா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் வந்து நிறைய லாங் வீடியோஸ்லாம் நான் வந்து நான் போட்டுகிட்டே இருப்பேன். இனிமேல் சம்மர் சம்மரில் வந்து நிறைய வீடியோஸ் நான் போடுவேன். முதல்ல இந்த கதையை நம்ம கண்டினியூ பண்ணி முடிப்போம். அதுக்கப்புறமா நம்ம லாங் வீடியோஸ் நம்ம போடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கப்புறம் ரொம்ப நடுவில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் உளறி இருந்தேன்னா சாரி, டக்குன்னு எனக்கு பேச வரல, எமோஷ்னல் ஆகிடுறது, அதனால தான். ஓகே, நம்ம வந்து அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக மிச்ச கதையை பார்க்கலாம். பாய்.